நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜெயம் டிவி.
எந்தனேக்கு துணை வருவார்? அம்மனோட கதைகள் பாடு, பெருமாளம்மன் கதைகள் பாடு, ஈஸ்வரரே துணை வருவாயே.
அம்மனோட கதைகள் பாடு, அம்மனோட கதைகள் பாடு, ஈஸ்வரனே துணை வருவார்.
நட்டுக்குள்ள வச்சு பிடிங்க, நட்டு நம்ம சவுண்ட் வரும். இந்த நீர்வளம் நிலவளம் பால்வளம் செழித்தோங்கி பெருகப்பட்ட பிச்சி மலர்கள் எல்லாம் மலர்ந்து மணி வீசி வரக்கூடிய இதே நம்முடைய நகரமன்ற மாநகரத்திலே ஸ்ரீ பெருமாளம்மன் கோவில் கொடைவிழா 2 நாட்களாக வெகு சீரு சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சரி, வரக்கூடிய சிறப்பு ஆமா சரி,
கொடனா கொடை சாதாரண கொடை கிடையாது, இது
சரியான கொடை,
எக்கச்சக்கமான ஏகப்பட்ட செலவுல கொடை.
சரி,
அருமையான கொடை விழா நடக்கு.
ஆமாமா.
முந்தா நாள் திங்கட்கிழமையிலிருந்தே கொடை, வேளக்கிழமையிலிருந்தே கொடை விழா சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு பெருமாள் அம்மாளுக்கு.
சரி, என்னம்மா
அதாவது குறைஞ்ச வரியா இருந்தாலும் நிறைஞ்ச அளவில் சிறந்த முறையில கொடை விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சரி,
நையாண்டி மேளம் இசையால் ரொம்ப சிறப்பாக நம்மை எல்லாம் நனைய வைத்து விட்டார்கள்.
சரி, ஆமாம்மா.
பாட்டு அப்படி ஒரு பாட்டு. ஒவ்வொரு ஆளும் 145 ரூபாய்க்கு சமம்.
சரி,
145 ஆளு.
ஓ, 145 ஆளு.
ரூபான்னு முகத்தை பார்க்கப்படாது. 145 ஆளுக்குரிய சமம் அந்த ஒவ்வொரு ஆட்களும்.
சரி, அவ்வளவு திறமை இருக்கு.
அவ்வளவு திறமையான ஆட்கள். என்ன சிறப்பான மேளம்.
ஆமாமா.
தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகாமையில் உள்ள ராஜி டிவி புகழ், விஜய் டிவி புகழ், மும்பை புகழ் பெற்று வருகின்ற ராஜலட்சுமி அண்ட் ராகசல்பா வில்லிசை கச்சேரி பெருமாளம்மன் ஆலயத்திலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சரி, சரி, ஆமாமா சரி, ஆமாமா.
இந்த புதன்கிழமை காலை வேளையிலே பெருமாளம்மன் ஆலயத்திலே இப்போ ஆமா சனிக்கிழமையில நான் அந்த புதன்கிழமை இருக்கேம்மா.
சரி, ஆமா, சரி, ஏம்மா நம்ம போன
அப்படி கேட்கணும். அண்ணாவி மறந்தாலும் நீங்க கேட்கணும்.
சரி,
அண்ணாவி மறந்தாலும் அப்படி கவனமா இருக்கணும், கேட்கணும். என்ன அண்ணாவி அடுத்து ஒரு கதையை பாடுதோம்னா இந்த இடத்துல கொண்டு போவேன்னு அந்த சிந்தனையில போவேன். நீங்க அதை கவனமா கவ்வி பிடிச்சுக்கணும்.
ஆமாம்மா. சரி, அதான் இப்ப கவி பிடிச்சாச்சு.
அதனால அப்படித்தான் இருக்கணும்.
இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
சூப்பர். இந்த சனிக்கிழமை காலை வேளையிலே
சரி,
சரி,
பெருமாள் அம்மனுடைய திருக்கதையை இப்போது உங்கள் மத்தியிலே பாட இருக்கோம். அம்மா பெருமாள் அம்மனுடைய வரலாறே வேறதான்.
சிறப்பு.
ஆமா, இந்த மைக்கு சவுண்டே இல்லையே, குடத்து மைக்கு.
சவுண்டே இல்லை, தொண்டை கட்டிட்டேன். அதாவது இந்த பெருமாளம்மன் கதையே வேற கதை.
சரி.
அதை நீங்க அடுத்த ஆண்டாவது கொஞ்சம் ஒரு பேப்பர்ல நீங்க அதை எழுதி வரலாறு கொஞ்சமாவது எழுதி எங்களுக்கு நீங்க கொடுக்கணும்.
ஆமாம்மா சரி.
இப்போ நாங்கள் அட்டகாளி 8 பேரில் பெருமாளம்மா பிறந்தானே தான் இப்போ நாங்கள் பாட முடியும். அப்படிதான் பிறந்திருப்பாள்.
சரி.
பிறந்த அந்த நாட்டில் போய் இருந்திருப்பா.
ஆ எங்கம்மா இருந்திருப்பா?
எங்க தேரி குடியிருப்பு கற்கவேல் ஐயனார் ஆலயத்தில்.
ஓ, தேனி குடியிருப்பு கற்கவேல் ஐயனார் கோயில்ல.
கள்ளர் வெட்டு. கள்ளர் வெட்டு, காயாமொழி காயாமொழி அப்படி சொல்லணும்.
ஆ நீங்க சொன்னதுன்னு எங்களுக்கு தெரியும். ஆ
காயாமொழியில கள்ளர் வெட்டு.
சரி.
அங்கிருந்து வந்த அம்மா சாதாரண அம்மா கிடையாது.
ஆ
அதனால அடுத்த ஆண்டு கொஞ்சம் எழுதி தாங்க, சிறப்பா படிச்சிருவோம். நீங்க சொன்னீங்கனாலே நான் எழுதிக்கிடுவேன்.
இல்ல. சரி.
வரலாறையும் சிறிது நேரத்திலே பாட இருக்கிறோம்.
ஆமாம்மா.
போது அம்மனுடைய கைலாசத்தினுடைய அந்த அழகை பற்றி நம்ம சொல்லிடுவோம்.
சரி.
மாட்டு மேலே ருகி வரத்தினால் இங்க வாங்கி
ஆமா.
கேட்டதோர் வடியினால் கிருபையுடன் வரங்கள் பெற்று மகா காட்டிலே கோட்டை போட்ட என் மகாதாவின் காவியம் பாடலோ.
சரி.
உலகேதனில் ஒன்றாக நின்ற மாதாவே, உலகேதனில்
ஒன்றாக நின்ற மாதாவே,
பொருளோ நல்ல சொரி முத்து மலையம்மா.
நல்ல சரி முத்து மலையம்மா,
ஏ பெருமை நதி உன்னுடைய பெருமை கதை பாட அப்படி விரட்டி.
உன்னுடைய பெருமை கதை பாட
ஏ மாடி என்னுடன் துறை தாயே,
நாவி துணை தாயே,
எங்கள் நாவின் சரஸ்வதி நல்ல பொழு நீதான்.
சரஸ்வதி நல்ல வளரேதா,
நச்சொண்டாரனோடே வாதாடி வருவார்.
அருணோடு வாதாடி வருவா,
வாதாடி வாதாடி வந்தவளோ நீயே,
வாதாடி வாதாடி வந்தவள நீயே,
வயதிலே வந்தே ஓதித்தவளோ நீயே,
ஏ வாயிலே வந்து உதித்தவள நீயே,
வீரமடன் வீரமகள் கலை மகளோ நீயாடே,
ஏ வீரமகள் வீரமகள் கலைமகள் நீயே,
கலந்தை எப்பொழுதோ ஆளுவது நீயே,
ஏ விச்சலை எப்பொழுது ஆடுவது நீயே,
ஆளுவது நீ அல்லோ அம்மை முத்தாரே.
ஏ ஆடுவது நீ எல்லோ அம்மை முத்தாரே,
அடியேன் உன்னுடைய கதை பாடலுற்றே.
அடியே உன்னுடைய கதை பாடலுற்றே,
சீரான புகழ் முத்து மாலை மாதாவே,
சீராரே முத்து மாலை மாதாவே,
செந்தமிழ ஞான கல்வி தந்தருள்வாய் தாயே,
ஏ செந்தமையான கல்வி தந்தருவாதாயே,
தந்தருள்வாய் என் தாயே வைரவியோ நீதான்.
ஏ வந்தவளை என் தாயே வைரவி நீதான்,
வளைகாமலே சேர்ந்தே வட்டம் தருவா,
ஏ வளையாமல் சென்று வட்டம் தருவா,
வளைகாமல் வெள்ளி இசை நல்ல கதை பாட.
ஏ வளையாமல் வெள்ளிசை நல்ல கதை பாடு,
அந்த உங்கு சம்பூ திவதியில் வாங்குவோம் சோதிவாதியிலே இரண்டாம் கடல் கருப்பு கடல் புதிய சோதிவாதியிலே மூன்றாம் கடல் அமோர் கடல் நதியரச சன்னதி அலங்கடல் அமர்கடல் அடியமால் பள்ளி செய்யோ ஐந்தாம் கடல் நெய் கடலா அடிய போர் மேதனே நல்ல தண்ணீர் அரங்கடல் இத்தனையோ சோதோ இத்தனையோ சோதோ ஏழாம் கடல் பெருங்கடலாயே
இத்தனையோ சூழ்ந்திருக்கும், இத்தனையோ சூழ்ந்திருக்கும், அங்கே ஏழாம் கடலா பெருங்கடலா.
கடல் பெருங்கடலாயே. ஆழி சூழி உலகில் ஒன்றாவது கடல் உவர்கடல், உய்ய உப்பு கடல்.
சரி, உப்பு கடல்,
இப்ப நம்ம நாட்டை சுற்றி உலகத்தை சுற்றியே கடல் தான் இருக்கிறது. இதிலே ஒன்றாவது கடல் உவர்கடல், உய்ய உப்பு கடல்.
உப்புக்கடல்,
இரண்டாவது கடல் கருப்பு கடல், மூன்றாவது கடல் மோர்க்கடல்,
கருப்பு கடல்,
மோர்க்கடல்,
மோர்க்கடல்,
நான்காவது கடல் பாற்கடல், ஐந்தாவது கடல் நெய்க்கடல்,
பாற்கடல், நெய்க்கடல்,
நெய்க்கடல்.
ஆறாவது கடல் தான் நல்ல தண்ணீர்.
சரி, ஓ, ஆறாவது கடல் தான் நல்லது.
என்ன?
நீ
ஏழாவது கடல்
பெருங்கடல்.
பெருங்கடல். உங்க கடல் மாதிரி அது பெருங்கடல்.
அது எம்மா பெரிய கடல்.
கடலு அன்னைக்கு பூ கட்டும் போது தானே பார்த்தேன் கடல்.
சரி, நானே கோயில் வச்சு தானே பார்த்தேன்.
அப்படியா? நான் பூ கட்டி கடையில வச்சே பார்த்தேன்.
நான் பெரிய கோயில் வச்சு பார்த்தேம்மா.
அது உங்க ஊர் கடலுக்கு அத்தமையும் கடல். நான் திருச்செந்தூர் கடலை சொன்னேம்மா.
சரி, ஓ, திருச்செந்தூர் கடல்.
ஆமா,
அன்னைக்கு உருண்டு உருண்டு பணியலை, உருண்டு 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 பணியலை.
உருண்டு போனோமே, அலையில குளிச்சோம் அப்படி உருண்டு.
ஒருத்தர் உருண்டு படுறாரு, ஒரு அம்மா காலை போய் பிடிக்காங்க.
ஆமா, சரி,
அதே கொசுல பெரிய கொசு, அது அப்படியே கூப்புற விழுந்துட்டு.
அப்படியா? இதுல ஏழாவது கடல் பெருங்கடல்.
பெருங்கடல்.
ஏழு கடலுக்கு அங்க ஒரு நாடு இருக்கிறது.
அது என்ன நாடம்மா?
அது என்ன நாடு என்று கேட்டால் அந்த நாகல்லோகம் அங்கே அனதிலையே
என்ன நாடம்மா?
நாகராஜ நாண்டு.
நாகக்கல்லி நாகராஜ நவரோ தேவியர் மகிழ்ந்த கோடி வாழ்ந்தோர் கொண்டவனோ தேவியர் அவர்கள் புதுகல்லையுமாய் வாழ்ந்தோர் வாழ்ந்து வரும் நாளையிலே நாகலோக பட்டணத்திலே நாகக்கண்ணி நாகராஜன் தம்பதிகள் மன்னவரும் தேவியரும் மகிழ்ந்து கூடி வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா.
கொண்டவனும் தேவியரும் குதூகலமாய் வாழ்ந்து வருகிறார்கள்.
ஒரு முட்டாய் கிடந்தா எடுத்துக்கோங்க.
சரி, வர சொல்லணுமா? இல்ல. பக்தகோடி பெருமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. அதாவது முடி காணிக்கை செலுத்துபவர்கள் பெருமாளம்மன் ஆலயத்திலே வந்து கோவிலுக்கு தென்புறமாக அமர்ந்து முடி காணிக்கை செலுத்துமாறு விழா கமிட்டியார் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள்.
சரி,
அப்படி இருக்க இப்போது நம் அம்பாள் எப்படி எங்கு பிறந்தாள், என் பெருமாளம்மன் எங்கிருந்து வந்தாள் என்ன ஒரு சிறு வார்த்தையாக நம்ம இடத்தில் எங்க அண்ணாச்சி பிள்ளை சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமாமா. சரி, ஆமாமா. சரி,
என்ன வயசுல சின்ன பிள்ளையா இருந்தாலும் திறமையா நாலே வார்த்தையா என்கிட்ட சொன்னாங்க. இருந்தாலும் எழுதி கொடுங்க தங்கம்னு கேட்டேன்.
உடனே எழுதி வந்துட்டு
உடனே எழுதி வந்துட்டு, அத்தை இதான் வரலாறு, நீங்க எப்படி படிக்கணுமோ படிச்சுக்கிடுங்கன்னு சொல்லி அவர்களுக்கு கோடான கோடி வணக்கம்.
ஆமாமா.
அதாவது இப்போது பெருமாள் அம்மனுடைய வரலாறை எங்களால் தெரிந்த அளவு உங்கள் மத்தியிலே பாட இருக்கிறோம்.
சரி, சரி.
அதை நாடானது எப்பேற்பட்ட நாடு என்று கேட்டால், அதே நாட்டிலேயோ நல்ல நாடு, அவல்லர்கள் புகழும் நாடு, கோடை மாலை பொழியும் நாடு, குளிர்ந்ததண்டல் வீசும் நாடு, பிஞ்சு பிஞ்சு போகும் நாடு, திருவாச்சி மலரும் நாடு, அந்த காயமொழியான நதியிலே யார் யாரெல்லாம் வாழ்ந்தோவார்.
எப்பேற்பட்ட நாடம்மா?
அதே நாடாகப்பட்டது திருச்செந்தூர் அருகிலே அமர்ந்திருக்கின்ற
ஆமாம்மா.
காயாமொழி மாநகரத்திலே யார் யாரெல்லாம் வாழ்ந்து வருகின்றார்களே ஆனால்,
சரி, யார் யாரெல்லாமா?
பேர அவர் ராமசாமி நாடார் என்னமோ சொன்னார். அதாவது ராமசாமி நடார்னு சொன்னாங்களே, அந்த காயா ராமசாமி நாடார் தானே.
என்னம்மா?
அதாவது காயாமொழி மாநகரத்திலே ராமசுவாமி நாடார்.
சரி, ஆமாம்மா.
யாருமா?
ராமசாமி நட.
பெரிய குடும்பம்.
ஓ, பெரிய குடும்பம்.
குடும்பம்னா சாதாரண குடும்பம் கிடையாது, சாதாரண குடும்பம் கிடையாது, சாதாரண ஊரும் கிடையாது.
கிடையாது, சாதாரண ஆட்களும் கிடையாது.
இன்னைக்கு ஆமா, 5000 தலைக்கட்டு இருக்கும். அதுல இவங்க குடும்பம் பெரிய குடும்பம்.
சரி,
என்ன குடும்பம்? நம்ம ராமசாமி நாடார் குடும்பம், குடும்பம்.
பெரிய குடும்பம்.
அவரும் அவருடைய மனைவியுமாக அவர்கள் மன்னவரோ அங்கு தேவியரோ மகிழ்ந்து கோடி வாழ்ந்தோ வராரே.
சரி,
மன்னவரோ தேவியரோ
தேவியரோ
மகிழ்ந்து கூடி வாழ்ந்து வாரா.
வாழ்ந்தோ வராரே. அவர்கள் கொண்டவன வாழ்ந்து வேறு நாளையிலே அந்த ராமசுவாமி நாடாரிகோ அவருடைய மனைவியர்கோ அந்த காயாமொழி மாநகரத்திலே, அதாவது அண்ணன் தம்பி அரியாளி 8 பேர்.
சரி. ஆமாம்மா, 8 பேர் அண்ணன் தம்பி.
8 பேர்னா சின்ன தாத்தா பெரிய தாத்தா பிள்ளைங்க இருக்கமே.
சரி.
இப்ப நாங்க எங்க குடும்பத்துல 8 பேர் சின்ன தாத்தா பெரிய தாத்தா பிள்ளைங்க.
ஆ.
எங்க பெரிய தாத்தாவுக்கு 4 பையங்க. எங்க பெரியப்பா சித்தப்பாமார்கள்.
சரி. ஆ.
எங்க அப்பா எங்க தாத்தாவுக்கு 4 பேர் அண்ணன் தம்பி. எங்க அப்பா எங்க சித்தப்பா, எங்க அப்பா தான் மூத்தவர்.
சரி. ஆ.
அத மாதிரி அது மூத்தவர் குடும்பம், இளையவர் குடும்பம், அண்ணன் தம்பி பிள்ளைகள் தானே.
ஆமாம்மா. சரி.
அப்படி இருக்கக்கூடிய ராமசாமி நாடார் குடும்பம் பெரிய குடும்பம். அவர் தான் மூத்தவர்.
ஆமையா. சரி.
8 பேர்ல அவர் குடும்பம் தான் மூத்த குடும்பம், மூத்தவர்.
ஓ, ராமசாமி நாடார் தான் மூத்தவர். ஆ.
அப்படி வர மன்னவர் தேவியர் மகிழ்ந்து கூடி வாழ்ந்து வரக்கூடிய காலத்தில் அவர்களுக்கு சொத்தாங்கால குறைவோமில்லை, சுகத்தால தாட்சி இல்லை, ஆடிருக்கு மாடு அடுக்கு மத்தை வீடு சொத்திருக்கு சுகமேருக்கு வாழ்வதற்கு நாடு இத்தானையோ தானே இத்தானையோ தானே மனக்கவலை தோணுதையா,
காலத்தில் தான் இழந்தோ இழந்தோ
ஐயோ தான் இருந்தோ, ஐயோ தான் இருந்தோ, கவலை தோணுதையா.
இத்தானையோ தானே இருந்தோ மனக்கவலை தோணுதையா. அதாவது ராமசுவாமி நடாருக்கும் அம்பாளுடைய வரலாறுங்கிறது எடுத்துக்காட்டு இதுதான்.
சரி,
அவளுடைய வரலாறு ஆரம்பிச்ச உடனே எனக்கு என்னால படிக்கவே முடியல, அவ்வளவு உடம்பெல்லாம் சிலுக்கு.
எதற்காகம்மா?
சரி, அவள அம்மா பவரா இருக்கா.
அப்ப அந்த அம்மா எப்படி அவங்க நாவல போய் இருந்திருக்கான்னு பாருங்க. எங்க அண்ணாச்சி பையன் சொல்லத்தான் செஞ்சாங்க. கதையை ஆரம்பிச்ச உடனே அவன் அவ்வளவு பவரா இருக்கா.
ஆமாம்மா. சரி.
வெளில முடிச்சிட்டு நைட்ல போய் படுத்திருக்கேன். அம்மா என் பின்னால வந்துட்டா.
ஆமாம்மா.
யாரு? இந்த பெருமாளம்மா வந்துட்டா.
ஓ, பெருமாளம்மா இருந்தாச்சு.
பாம்பு ரூபத்திலையும் 10 வயது குழந்தை ரூபத்திலையும் வந்து விட்டார்.
சரி.
ஆனா மறக்க முடியாத ஒரு தெய்வம்.
ஆமாம்மா.
அப்படி உள்ள தெய்வம் தான் பவரான தெய்வம். நம்ம நினைச்சுக்கூட ஒரு ஆலயத்துல படிக்கும்போது நம்ம உடம்பெல்லாம் சில்லு இருக்கணும், உடம்பெல்லாம் புல்லரிச்சாதான் அம்பாள் அவளை பவரா அந்த இடத்துல இருக்கா, மக்களை நல்லா காப்பா நம்ம நினைச்சுக்கலாம்.
சரி. ஆமாம்மா.
அப்பேற்பட்ட அம்மா பெருமாள் அம்மாவா புகழை உலகமெங்கும் நான் சொல்லுவேன், உலகமெங்கும் அதனால தான் நம்ம வெளில எனக்கு 10 வயசுல இருந்தே நம்ம கோயில வச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி, சொல்லுவேன். ஆ. ஓ, சரி.
அதாவது கதை கேட்கணுமா? சிவகாமிபுரம் ராஜலட்சுமி வில்லியா என்ன சொந்த ஊரு தாய் ஊர் மாதிரி.
ஆமையா. ஆ, இது நம்ம சொந்த கோயில்.
எனது அண்ணாச்சி, என்னுடைய அண்ணாச்சிமார்கள் அண்ணாச்சி பிள்ளைகள் வந்தார்கள், அட்வான்ஸ் கொண்டு வந்தார்கள், பேசவே இல்லை.
ஆ.
நான் என்ன வாங்க உட்காருங்க, சாப்பிட்றீங்களான்னு இல்லை வேண்டானாங்க.
ஆமாம்மா. ஆ.
தண்ணி தான் என் வீட்டில் சாப்பிட்டாங்க, பச்சை தண்ணி தான் குடித்தாங்க.
சரி.
எதையுமே பேசலை.
ஆமாம்மா.
போங்க போயிட்டு வாங்க, வில்லு வந்துடும்.
ஆ.
கடைசி வழிக்கு வில்லு வந்து படிக்கும். இந்த ஊரில் இப்படி சொல்ல மாட்டேன்.
சரி.
நம்ம நகர மாநகரத்தை நான் தாய் ஊராக நினைத்து இன்னைக்கு மேடையில் சொல்றேன். இன்னைக்கு தாய் ஊராக நினைச்சு நான் பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்மா.
இது ஆறுன வெந்நீரா நீங்க சூடா போட்டு வாங்கிட்டு வா, சூடாக தான் இருக்கும். அதனால அப்போது அதை மாதிரி இந்த நகரத்தை நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம்.
என்ன ஆமாம்மா,
நீங்களும் மறக்க மாட்டீங்கிறது தெரியும்.
சரி,
ஒன்று ரெண்டு பேர் மறந்தாலும் நாங்கள் அவங்க மனசுல இருப்போம்.
கண்டிப்பா இருப்போம்.
இந்த ஊர் மக்களை நான் என்றைக்குமே மறக்க மாட்டோம்.
சரி, ஆமாம்மா.
நாங்கள் 6 பேருமே மறக்க மாட்டோம். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு தாய் ஊர் மாதிரி இருக்க நகரம். நீங்க எத்தனையோ வில்லிசையை பார்த்துருக்கலாம், பார்க்கணும்னு நினைக்கலாம்,
சரி, பார்க்கணும்னு ஆசைப்படலாம், ஆ
படலாம். ஆனா அந்த அம்பாள் நமக்கு வரத்தை கொடுத்துருக்கிறா.
சரி, ஏன்னா பெருமாளம்மா கொடுத்தா வரோம்.
கதை கேட்கணுமா? அண்ணாச்சிமார்களுக்கு தெரியும் அம்பாளும் கொடுத்த வரோம்.
ஆ
நம்ம ஜோமேர்த்து நம்ம தங்கச்சி வந்தா போதும், நம்ம அத்தை வந்து வில்லு பாடுனா போதுயா,
சரி. ஏ அத்தை ஒரு ஆளுக்கு மட்டுமாமா?
அவங்க அத்தை.
ஊருக்கே அத்தை தான். ஆ
அத மாதிரி இந்த அன்பு உள்ள படைத்த மக்களை நாங்கள் என்றைக்குமே எல்லாருக்கும் அத்தை தான்,
இவங்களுக்கு அத்தை தான், இவங்களுக்கு அத்தை தான், இவங்களுக்கு அத்தை தான், அடுத்தால வர வாரிசுக்கும் அத்தை தான்.
அத்தை தான். இந்த மக்களை நான் என்றைக்குமே மறக்க முடியாது. அப்படியே மறக்க மாட்டோம். மறந்தால் மனிதர்களும் அல்ல.
சரி
அதனால தான் எப்படி பாடினாலும் நம்ம தங்கச்சி வரட்டும், மொட்டை எடுக்க. பக்தகோடி பெருமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. பெருமாளம்மன் ஆலயத்திலே முடி காணிக்கை செலுத்தும் பக்தர்கள் உடனடியாக ஆலயத்திற்கு வருமாறு விழா கமிட்டியார் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். அதுபோல நம்ம பெருமாளம்மனுடைய ஊர் மக்களுடைய பெருமையை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் போல் தெரிகிறது.
சரி, ஆமாம்மா, நேரம் பத்தாது.
நேரம் பத்தாது எங்களுக்கு, நேரம் பத்தாது. ஏன்னு கேட்டா எனக்கு வில்லுக்கு வந்த மாதிரி இருக்காது நம்ம நகரத்துக்கு வந்தாலே.
என்னம்மா?
எனக்கு விருந்துக்குத்தான் வந்திருக்கிறோம்.
சரி, ஓ விருந்துக்கு வந்திருக்கோம்.
அத்தனை அண்ணாச்சி அண்ணாச்சி பிள்ளைங்க வீட்டுக்கு, பெரியப்பா வீட்டுக்கு விருந்துக்கு தான் வந்திருக்கோம்.
ஆ சரி,
கண்ணா வீட்டுக்கு வந்திருக்கோம். நான் சுப்பையா நாடார் வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ஆ
அண்ணாச்சி வீட்டுக்கு வந்திருக்கோம், பெரியப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு தான் எனக்கு நினைக்க தோணுதே தவிர ஏதோ வில்லுக்கு வந்திருக்கிற மாதிரி இல்லை, விருந்துக்கு வந்த மாதிரி தான் இருக்கு.
சரி, சித்தப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம் ஆ சரி, என்னம்மா?
அதை மாதிரி இந்த அன்பு உள்ள படைத்த மக்களை நாங்கள் என்றைக்குமே மறக்க முடியாது.
ஆமா, என்னைக்குமே மறக்க முடியாது.
மறக்க முடியுமா? நீங்க எப்படி எங்கள் மீது பாசம் வச்சிருக்கிறீர்களோ இதே பாசத்துல நானும் வச்சிருக்கிறேன்.
ஆ
நாங்கன்னு சொல்ல மாட்டேன், பழைய ஆளு நான் ஒருத்தி தான் இருக்கேன்.
சரி,
நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன்.
ஆமாம்மா, தங்கம்.
நான் என்றைக்குமே மறக்க மாட்டோம். அந்த காயாமொழி மாநகரத்திலே ராமசுவாமி நாடாரும் அவருடைய மனைவியுமாக மன்னவர் தேவியரும் மகிழ்ந்து கூடி வாழ்ந்து வரக்கூடிய காலத்தில்
சரி, ஆமா, இருவருமாக மன்னவனும் தேவியரும் குதூகலமாக வாழ்ந்து வரக்கூடிய காலத்தில்
அவர்களுக்கு சொத்தால குறைவும் இல்லை, சுகத்தால சாட்சி இல்லை, ஆடிருக்கு மாடிருக்கு அடுக்கு மத்தை வீடு சொத்திருக்கு சுகமிருக்கு வாழ்வதற்கு நாடு தானையோ தானே தானையோ தானே கவலை
ஏ சாட்சிகளே
இத்தனையோ தான் இருந்தோ, இத்தனையோ தான் இருந்தோ, மனக்கவலை தோணுதையா.
கவலை தோணுதையா புள்ள இல்ல கவலையாது கவலை தோணுதையா.
கவலையதே
ராமசுவாமி நாடாருக்கும் அவருடைய மனைவியர்க்கும் மைந்தானில்லா கவலை அது மனக்கவலை தோணுதையா.
நாடாருக்கு
அப்போது பார்த்தார் ராமசுவாமி நாடார்.
சரி,
சரி.
ஏன் குழலு இப்போ ஊதப்படாது, ஏமா இப்போ ஊதப்படாது என்னம்மா?
ஏ தங்கம்
கேளுங்க தரட்டு.
சொத்தாலே குறைவும் இல்லை, சுகத்தாலே தாட்சி இல்லை.
ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அடுக்குமத்தை வீடு இருக்கு.
அதாவது மனிதனாக பிறக்கணுமானா நாமெல்லாம் ரொம்ப ரொம்ப தவம் செய்திருக்க வேண்டும்.
எதற்காகம்மா?
எதற்காகன்னு கேட்டா என்ன, மனுஷனா பிறக்கணும்னா ரொம்ப ரொம்ப தவம் செய்திருக்கணும்,
ஆ
பெரிய பாவம் பண்ணியிருக்கணும்.
பாம்புல புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
சரி
ஆ
மனுஷனா பிறந்த பிறகுதான் இருக்கு.
சரி.
ஏண்டா மனுஷனா பிறந்தோம்
ஏண்டா பிறந்த அந்த பூமியில இருந்து நினைப்பாங்க.
இருந்தோம், எப்படி இருந்த நம்ம இன்னைக்கு எப்படி பேர் புகழோட இருந்த சில பேர் அப்படி நினைப்பாங்கல்ல, பேர் புகழோட இருந்தவங்க நினைக்க தோணும்.
ஆ சரி, இப்படி ஆயிட்டவன். ஆ கண்டிப்பா நிறுத்தணும்.
சில பேர் கஷ்டங்களினால் நினைக்க தோணும். அம்மா உறக்கிற வருஷத்துல நாலு கிடா வெட்டுதேன், என் குடும்பத்தை ஏன் அப்படி வச்சிருக்க, நீ எப்படி என்ன வச்சிருந்த இப்போ இப்படி வச்சிருக்க சொல்லத்தானே செய்வோம்.
ஆ சரி, கண்டிப்பா சொல்லுவோம்லாமா?
எல்லாரும் மனசுல ஒவ்வொரு குறைகள் இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா இருக்கு.
அதுல ரொம்ப பேர் வாங்கினவங்க வந்து கீழே போயிட்டாங்கன்னு வைங்க, அவங்க எழுந்திருக்கிறது ரொம்ப கஷ்டம், மேல வாரது முடியாது, மேல வர.
ஆ சரி, முடியாது.
அதனால தான் நம்ம
ஏன்னா கீழே ஒரு செகண்ட்ல போயிடலாம், மேலே வரணும்னா ரொம்ப கஷ்டம்.
பேர்ல மேல நல்ல பெயர் வாங்கணுமானா மனுஷன் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படணும்.
ஆ
அவன் கெட்டவன் இங்க பேர் வாங்கணும்னா ஒரு செகண்ட் சொடக்கு போடுறதுக்குள்ள கெட்டவன் இங்க பேர் வாங்கிடுவான்.
ஆ சரி,
நம்ம நல்லவன் இங்க பேர் வாங்க ரொம்ப நாளாகும்.
ரொம்ப நாளாகும். நல்ல பேர் எடுக்க ரொம்ப கஷ்டமா.
ஆமா ஆமா
அவன் என்னதான் நல்லா பண்ணாஞ்சதான் நல்ல பேர் எடுக்க ரொம்ப முடியாது.
சரி, ஆமா கெட்ட
ஏன்னா 100 பேர் இருக்காங்க, 40 பேர் தான் நல்ல பேருமாங்க, 60 பேர் அவன் கெட்ட வேண்டாம்பாங்க.
இருப்பாங்க சொல்லுவாங்க. இருந்தாலும் அது அது நம்ம போட்டி பொறாமையில சொல்றது இருக்கலாம் இருக்கலாம், அதையும் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆ கண்டிப்பா சொல்லுவாங்க. சரி. ஆ
ஆனா எல்லா பொன்பொருள் செல்வங்களெல்லாம் இருந்திட்டாலும்
சரி,
சரி
அந்த ராமசுவாமி நாடாருக்கும் அவருடைய மனைவிக்கும் என்ன கவலை என்று கேட்டால், அதாவது நம்ம அண்ணாச்சிமார்கள் சொன்னார்கள்,
ஆமாம்மா. சரி, என்ன
சரி.
அந்த சாமியை பாருங்க, நீங்க அந்த சாமியை பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு சொல்லி
கற்குவேல் ஐயனார் கோயிலில் போய் பாருங்கன்னு சொன்னாங்க.
சொன்னாங்க.
சரி,
ஆ
நாங்களும் பார்த்தோம், அந்த அம்பாளை நேர்லயே பார்த்தோம்.
ஆமா. சரி,
சரி.
எங்களுக்கு இப்போ ரொம்ப நேரம் நின்று சாமியை கும்பிட்டோம்.
ஆ
இந்த அம்மாள் இவ்வளவு அருள் இருந்தா அப்படி எல்லாம் வந்திருப்பா, நம்ம நாட்டுக்கு கிழக்க மேற்க வந்திருப்பான்னு சொல்லி எல்லா செல்வங்களும் இருக்கக்கூடிய ராமசுவாமி நாடாருக்கும் அவருடைய மனைவிக்கு இன்னும் ஒரே ஒரு கவலை.
ஆமாம்மா. சரி சரி.
என்ன கவலை என்று கேட்டால்,
என்ன கவலை
என்ன கவலை அம்மா?
அதான் மனுஷனா பிறக்கணுமானா தவம் செய்யணும்னு சொன்னேன்.
அம்மா?
அது
ஆ
சரி, எதற்காகம்மா?
எதுக்காக? மனுஷனா பிறந்துட்டோம், பூமியில நம்ம மனுஷனா பிறந்தாச்சு.
சரி, ஆமா.
மனிதனாக பிறந்த நமக்கு வாழ்க்கையில என்னதெல்லாம் தேவை?
சரி, என்னம்மா? உடுக்க ஒரு உடை, இருக்க ஒரு இடம், உண்ண
சரி. உண்ண உணவு.
உண்ண உணவு.
உணவு.
ஆ
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க ஒரு நல்ல வீடு, நல்ல ஒரு மனைவி,
சரி, ஒரு நல்ல மனைவி,
நல்ல ஒரு பிள்ளை. நல்ல மனைவினா சைஸ சொல்லலாமா, அழக சொல்லல, அறிவுள்ள மனைவி, அறிவு ஆற்றல் திறமையுள்ள மனைவி.
சரி,
ஒரு மனைவி ஒரு புள்ள போதும்.
சரி, ஒரே ஒரு பிள்ளை போதும்.
ஆமா, இப்ப காலம் அப்படித்தானே சொல்லுது, கவர்மெண்டே அப்படித்தானே சொல்லுது.
ஏம்மா ஒரு பிள்ளைய சமாளிக்க முடியலையே, ரெண்டு பிள்ளை எப்படி சமாளிக்க போற?
அதை எங்கோட்டு சம்பாதிக்க ஏமாத்தி போய் பைசா வாங்கத்தான்,
சரி,
சரி,
எங்கோட்டு போய் சம்பாதி போட, யார் யாருக்கு போட அப்படின்னு. ஆனா அத்தனை மனுஷனுக்கு நமக்கு தேவை, அத்தனையும்
ஆமா,
மனுஷனுக்கு தேவை.
அத்தனையும் கண்டிப்பா தேவை.
ஆமாம்மா.
எந்த குறை இருந்தாலும் கவலை தானே,
சரி, எந்த குறை இருந்தாலும் கவலை தான்.
கவலை தானே. ஆனா எல்லா செல்வங்களும் இருக்கக்கூடிய ராமசுவாமி நாடாருக்கு
சரி,
சரி,
அவருடைய மனைவிக்கு ஒன்று வகை நாட்களாக ஒரே ஒரு கவலை. என்ன கவலை என்று கேட்டால், அங்கே பிள்ளை இல்லை, அங்கே கவலையதே
என்ன கவலை அம்மா? கவலையதே
கவலை தோடோதையாயே.
போல் பிள்ளை இல்ல கவலையதே,
கவலையதே.
பெருங்கவலை தோணுதையா.
மைந்தனில்ல கவலை ராமசுவாமி நாடாருக்கு அவருடைய மனைவியர்க்கும் கவலை தோணுதையா. பிள்ளை இல்ல கவலையானது பெருங்கவலையாக இருக்கிறது.
சரி,
சரி
உலகத்துல பெரிய செல்வம் என்ன செல்வம்?
குழந்தை செல்வம் தானே உலகத்திலே பெரிய செல்வம்.
பிள்ளை. நமக்கு ஒரு பிள்ளை இருந்தா பிள்ளைய வீட்டுல தேடுவோம்.
ஆமா,
சரி,
அந்த கோயில்ல 50 ரூபாய் கொடுத்த ஒரு குழலை வாங்கி இப்படி ஊதுமே, எங்க பேத்திய மாதிரி இருக்கா, அவளை பாரு அதே மாதிரிதான் இருக்கா.
சரி, ஆமா. உங்களுக்கு யாரை பார்த்தாலும் உங்க பேத்தியா யாவன் தான் வரும்.
சரி,
எங்க அக்கா பேத்தி ஒன்று இதே மாதிரி இருக்கா, அவளே மாதிரி இருக்கு. பார்வையெல்லாம் அப்படிதான் இருக்கு. அதாவது நம்ம வீட்டுல தேடுவோம், கோயில்ல வந்து இப்படி உட்கார்ந்துருக்குமே, அதுக்கு ஒரு பிள்ளை செல்வம் இல்லையே என்று சொல்லி ராமசுவாமி நாடாரோ அவருடைய மனைவி சொல்கிறார்கள், என் நாதாயன் கணவாராஜமன்னா,
சரி, ஒரு குழந்தை செல்வம் இல்லையே. ஆமாம்மா. ஏ என் கனவா ராஜமன்னா,
என்கணவா ராஜமன்னா
நமக்கு சொத்திருந்து என்ன செய்ய, சுகமிருந்து என்ன செய்ய, நமக்கு பொன்னிருந்து என்ன செய்ய, நமக்கு பொருள் இருந்து என்ன செய்ய, ஏ பிள்ளை இல்ல கவலை அது, பிள்ளை இல்ல கவலை அது, நமக்கு பெருகவலை தோடுவதையா.
போடு பிள்ளை இல்ல கவலையதே, ஏ பிள்ளை இல்ல கவலையதே, ஏ பெருங்கவலை தோணுதையா.
அப்போது ராமசாமி நாடார் சொல்லுகிறார்,
என்னம்மா சொல்லுகிறார்?
எம்மாய பெண்ணே, பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு சொல்லி எந்த நேரமும் அழுதுகிட்டு இருக்கிறிய.
என்னநாதா?
ஏ எந்த நேரமும் அழுத கண்ணு சிந்தையுமா இருக்கிறிய.
நீ சும்மா இருந்தாலே அழுத மாதிரி தான் இருக்கும், கண்ணு ரத்தமா இருக்கும்
நீ சிரிச்சாலே அழுத மாதிரிதாம்மா இருக்கும்.
இருக்கும்.
சரி.
இப்ப வேற பிள்ளைன்னு வேற அழ புறப்பட்ட, பிள்ளையா வேற என்னமும் இல்லையா?
ஆமா, பிள்ளைதான்.
ஐயா பிள்ளைதாயா இல்லை, ஒரே ஒரு குழந்தை செல்வம் இல்லை.
அப்படியா?
ஏ ரெண்டு உரல் இருக்கு போதும்லாமா?
அது நெல்லு குத்ததுக்கு ஒண்ணு,
ஏ அது
சரி,
திருவ கேப்ப திரிக்கிறதுக்கு ஒண்ணு இருக்கு. ஆமா, ஆட்டோர்ல வேணுமில்ல தலையை பிடிச்சு இப்படி, தலை இல்லம்மா, அந்த கம்பு குச்சி கம்பை பிடிச்சு சுத்தணும்ல ஆட்டுறதுக்கு ஆட்டு வரலு.
ஓ கம்பு இப்படி உச்சியில் இருக்குமே. சரி.
அந்த காலத்துல ஆட்டு வரலு குத்து வரலு திருகல் பயன்படுத்துறாங்க. இப்ப யார் வீட்டுல இருக்கு?
ஆமாம்மா.
இந்த காலத்துல மிக்சி கிரைண்டர் எல்லாம் இருக்கலாமா?
ஏம்மா இருக்கு, நம்மளால அரைக்க முடியல, அம்மி பிடிச்சி அரைக்க முடியல,
சரி,
முடியல.
ஆமா, அதனால 10 ரூபா கொடுத்து தோசை மாவு வாங்கிருதிய.
ஆட்டோரில் போட்டு தோசைக்கு அரைக்க முடியல. இப்போ அதுவும் இல்லை, ஆர்டர் போட்டு சாப்பிட்ருவோம்.
இப்ப ஆர்டர் போட்டு பாத்தீங்களா? கதை பூரா இப்ப அண்ணாவிக்கு தான் நடக்கும்.
பிறகு சுற்றி சுற்றி இங்கே தானே வரோம்.
அதான் நான் கேட்டேன். எங்களுக்கு வீட்டில் சமையல் பண்றதுக்கு டைம் இல்லை. 2 நாள் 3 நாள் ஒரு ஊர்ல பாடிட்டு வீட்டில் போய் அழுத்து போய் இருப்போம். மதியம் சாப்பாடு பசிக்கும், இனிமே இங்கே சாப்பாடு பண்ண ஒரு ஆர்டர் போடுமா.
சரி,
தென்காசிலேருந்து வரோம், இல்லை சுரண்டையிலேருந்து பைக்கில் கிருன்னு வந்து வீட்டு வாசல்ல தந்துட்டு போயிருந்தாங்க.
நீங்கள் சாப்பிடுறீங்களா? அதை அறம் இல்லாமல் சாப்பிடலாம்.
என்ன நாங்கள் சொல்லத்தானே செய்வோம்.
எங்ககிட்ட சொல்லலாமா? நாங்கள் அங்கே இப்போ சொல்லுவோம்ல,
என்ன சாப்பிட்டீங்கன்னா நாங்கள் சொல்லுவோம்ல.
நாங்களும் சொல்லுவோம்ல மேடையில்.
அப்போது பார்த்தார் அவ சொல்லுவா.
நீ சொல்லி அப்படிமா? அந்த அம்மா தலையை தான் ஆட்டம்.
ராமசாமி நாடார் சொல்லுகிறார், எம்மாய பெண்ணே, ராமசுவாமி நாடாருடைய மனைவியானவள் சொல்லுகிறார்,
என்னம்மா சொல்லுகிறார்? என்ன நாதா?
என்னம்மா
என்னம்மா
என்
சொல்லுகிற?
சொல்லுகிறார்?
நாதாயன் கணவா ராஜமன்னா,
ஏ என் கணவா ராஜமன்னா,
ஏ என் கணவா ராஜமன்னர்
நாம யாருக்கு என்ன தீங்கினாதான் செய்து விட்டோம்?
ஒருத்தருக்கும் ஒரு தீங்கும் செய்யவில்லை.
நானும் பிச்சை என்று வந்தவரே பின்னை வர சொன்னோம், அன்னோமன்றே வந்தவர் அடுத்து வர
அந்த வரை சொன்னதுண்டோ, அந்த வரை சொன்னதுண்டோ,
அண்டி வராதே செய்க அநியாயோ செய்திட்டோம், சொத்தை நாமல் குறைத்திட்டோம், புறமரக்கா கலந்திட்டோமோ, பட்டேற நல்லதில பாதரத்தான் கலந்திட்டோமோ, என்ன பாவோ செய்தோம் ஐயா, என்ன பாவோ செய்தோம் நமக்கே கதனால
தேசிகளை செய்திட்டமோ திட்டமோ திட்டமோ நல்லதிலே திட்டமோ செய்தமையா செய்தமையா குழந்தைகளே.
என்ன பாவம் செய்தோம் ஐயா, என்ன பாவம் செய்தோம் ஐயா, எதனாலே குழந்தை இல்லை?
குழந்தை அது சாலையில நிற்குமார்
ராஜமன்னா கைக்கு மரோ
சாதி காய்க்குமார் யாரு செய்த
தீவினையோ
சாதி காயும் காய்க்க நான் சனத்தோட சேரலையே, சாதி காயம் காய்ப்பதப்போ, சாதி காயம் காய்ப்ப நாமே சனத்தோட சேர்வதப்போ
கைக்கரையே கைப்பதப்போ
சாதி காயா காய்க்கிறப்போ, சாதி காயா காய்க்கிறப்போ, சனத்தோட சேர்வதப்போ,
காய்ப்பதப்போ.
அதே எல்லையில நிற்குமார் எங்கடவாராஜம குமாரோ யாரு செய்த தீவினையோ ஏலக்காயும் காய்கலை நாயனத்தோட சேரலையே ஏலக்காயும் காய்ப்பதப்போ ஏலக்காயும் காய்ப்பது நாமே எனத்தோட சேர்வதப்போ.
ஏலக்காயோ கைக்கதே போ, ஏலக்காயோ கைக்கதே போ, எனத்தோட சேர்வதே போ.
அதே கொல்லையில நிற்குமாரோ ராஜமன்னா கொல கொலையாய் காய்க்குமாரோ யாரு செய்த தீவினையோ கொல கொலையாய் காய்க்கலை நான் கொலத்தோட சேரலையே கொல கொலையாய் காய்ப்பதப்போ கொல கொலையாய் காய்ப்பதப்போ நாமே குலத்தோட சேர்வதப்போ
கொலையா கைக்கதே போ, கொலையா கைக்கதே போ, குளத்தோட சேர்வதே போ.
அப்படியே குலத்தோட சேர்வதப்போ. ஹலோ ஹலோ, அப்ப வாய்க்கில வச்சு படிக்க இருக்கு.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.